ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாளான இன்னைக்கு GAME CHANGER படத்துக்கு சென்னையில் 397 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 65 ஷோஸு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது எஸ்டர்டே ஷோஸை விடவே ரொம்பவே கம்மி. ப்ளஸ் கல்கி அண்ட் புஷ்பா 2 இந்த ரெண்டு படங்களை விடவே ரொம்பவே கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் GAME CHANGER பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து Vanangaan படத்துக்கு 196 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 6 ஷோஸு ஃபர்ஸ்ட் ஃபிலிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதுவுமே ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு படத்துக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தாலும் நிறைய ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபிலிங்கில் போகக்கூடிய ஃபெஸ்டிவல் தாங்க Pongal. But game changer and Vanangaan ரெண்டு படங்களுக்கும் அப்படி ஆப்போசிட்டாக இப்போ நடந்துகிட்ருக்கு. என்னோடய ஒப்பீனியன் 2 டேஸ் பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்த்தா பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சதுனாலே ரெண்டு படங்களும் சுத்தமாக வாஷ் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. ஸோ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்லையே நல்ல கலெக்ஷன் வந்தால் தான் உண்டு. பட் அடுத்தடுத்த நாட்களில் மதகஜராஜா அண்ட் காதலிக்க நேரமில்லைன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னரோட ரெண்டு படங்கள் வரப்போகுதுங்க. அந்த படங்களுக்கு இப்போ வந்திருக்க ஆவரேஜ் அண்ட் மிக்ஸ்டு ரிவ்யூஸ்க்கெலாம் பாரபட்சம் பார்க்காம கம்மி பண்ணிவிட்டு விஷால் அண்ட் ஜெயம் ரவி படத்துக்கு ஷோஸ் கவுண்ட்டை ரொம்பவே அதிகப்படுத்திடுவாங்க. அடுத்தடுத்த நாட்களில் Vanangaan அண்ட் GAME CHANGER இந்த ரெண்டு படங்களுக்கும் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.